எல்லாமே வந்து சிங்கிள் காட்டுங்க. இது பாருங்க, வந்து மகாகனி மரங்க.
Okay.
உங்களுக்கு வந்து 500 கிலோ வரைக்கும் வேணாலும் தாங்குங்க. மேட்ரஸோட சேர்த்து வெறும் 7999 மட்டும். செட்டு ரெண்டு சிங்கிள் சீட்ரு, 3 சீட்ரு எல்லாமே சேர்த்து அக்கேசிய மரத்துல செஞ்சு கொடுத்தோம்னா நீங்க எந்த கலர் கேட்கறீங்களோ நாங்க போட்டு கொடுத்துருவோம். இந்த ரெக்லைனர் வந்து நீங்க வந்து ஒவ்வொரு வீட்லயும் இருக்கணும். நீங்க திருப்பி வந்து நீங்க வந்து குழந்தை பருவத்துக்கு போயிருவீங்க, அந்த ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகும். இது வந்து பாடி வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இதுலயும் ஸ்விங் பண்றதுனால பண்ணிக்கலாங்க. நீங்க தொட்டிலுக்கு அப்புறம் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்றது இந்த மாதிரி வந்து ஈஸி சேர் தாங்க. இந்த மாதிரி கார்டன் பெஞ்சுங்க. இந்த மாதிரி திவான் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 8000 ரூபாயில இருந்தே இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்துல செஞ்சிருக்கிறோம். இது பாருங்க, ரோஸ் வுட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹனி பீ அப்படின்னு சொல்லிட்டுங்க, தேன் கூடு மாதிரியே இருக்கும். இந்த ஒரு சிங்கிள் சீட்டு நீங்க தூக்க முடியாதுங்க, நல்ல வெயிட் ஜாஸ்தியா இருக்கும் ப்ராடக்ட்டுங்க. இது ரோலக்ஸ்ன்னு சொல்லிட்டுங்க. இது என்னன்னா அந்த ஸ்பைனல் கார்டு டிஸ்லோகேட் ஆயிருக்கும், ஸ்பைனல் கார்டு பெயின் இருக்கிறவங்களுக்கு உட்காரும் போது அந்த ஷேப்லயே நம்ம கொடுத்துருக்கோம். உட்காரும் போது நம்ம ஸ்பைன் வந்து இதுல வந்து கம்ப்ளீட்டா நல்லா ரெஸ்ட் ஆகும். சிங்கத்தோட கை வச்சு எப்படி இருக்குமோ அந்த மாதிரிங்க. தாண்டவம், இந்த மாடல் பேர் வந்து தாண்டவம். இது கிறிஸ்மஸ் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா வெறும் 90,000 இந்த ஃபுல் செட் தரங்க. ரெண்டு சிங்கிள் சீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரெக்லைனர் வந்து வச்சிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சோஃபா கம்பெட்டுங்க, ரெண்டு பேர் தாராளமா படுத்து வைக்கலாங்க. இது வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல வெறும் 38,000 தரங்க. செட்டு ஃபுல் செட்டு கம்ப்ளீட்டா ஒரு வட்ட வடிவமா இருக்கும், ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். ரெண்டு சிங்கிள் சீட்ரு, ஒரு 3 சீட்டுங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல கேட்டலாக் அனுப்புறோம். அடுத்து இந்த மொபைல் பாக்ஸ் வித் சிஎன்சி மாடலுங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்விங், இந்த லெக் பாருங்க எவ்வளவு நல்லா பெண்டா கொடுத்துருக்கோம். டைனிங் டேபிள் வெறும் 18,999 ஸ்டார்ட் ஆகுது. அக்கேசியால 5க்கு 3ங்க, 4 சீட்டுங்க. சார்ஜரோட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபிளக் பாயிண்டோட உள்ள வந்து LED light இருக்குதுங்க, சுவிட்ச் இருக்கு. ஸோ நல்லா ஹெவியா இருக்கும். ஃபாரஸ்ட்ல வந்து விளைஞ்ச தேக்கு மரத்துல வந்து தேக்கு மரத்துலயும் இருக்குங்க, மகாகனி மரத்துலயும் இருக்கு, கம்பர்ஸ் வுட்லயும் இருக்கு. இது எல்லாமே சிஎன்சி டிசைன்ல கொடுத்துருப்போம். நம்ம ஐகான் ஃபர்னிச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா 5 அடி மரக்கட்டில், தேக்கு மரக்கட்டிலுங்க. நான் சொல்றது எல்லாமே தேக்கு மரத்துல செஞ்சது. தேக்கு மரத்துல மரக்கட்டில் ஒண்ணுங்க. இந்த மாதிரி வந்து 4 ஃபீட் உள்ள அலமாரி ஒண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சோஃபா செட்டுங்க, தேக்கு மரத்துல 3 சீட்டு, 2 சிங்கிள் சீட்டுங்க. அது போக வந்து டைனிங் டேபிள், 4 பேர் உட்காந்து சாப்பிடக்கூடிய டைனிங் 5க்கு 3 டைனிங் டேபிள், ஒரு டீபாய், இது எல்லாமே சேர்த்து வெறும் 1,25,000 மட்டும்தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு படுக்கும்போது மல்லிகைப்பூ மேலே படுத்த எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மேட்ரஸுங்க, மெமரி டாப். நம்ம கோயம்புத்தூர் பொண்ணு யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 35,000 தரங்க. சேலஞ்சுங்க.
Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபர்னிச்சர் ஷோரூம்ல இருக்கோங்க. நம்ம கோயம்புத்தூர்ல ஐகான் ஃபர்னிச்சர்ல தான் இருக்கோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ Christmas and new year Pongal எல்லாம் வரனால உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. மினிமமே ஒரு 1500ல இருந்தே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இங்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோஃபாஸ் இருக்கு. டீ குட்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட டீ குட்ல உங்களுக்கு கட்டில் இருக்கு, சோஃபாஸ்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ப்ராடக்டா நம்ம பார்க்கலாம், பிரைசிங்ல இருந்து எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வார்ட்ரோப் பாக்குறீங்க, ஸோ அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட்ல வேணும் அப்படின்னா கூட இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ வீடியோக்குள்ள போயிட்டு நம்ம என்னென்ன பிரைஸ் எந்த மாதிரி ஆஃபர்ஸ் கொடுக்கலாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா மேடம்?
நல்லா இருக்கேங்க சார். சார் நம்ம ஷோரூம் எங்க லொக்கேட்டா இருக்கு?
மேடம் இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல சிறுவாணி மெயின் ரோடு, பேரு பட்டீஸ்வரர் கோயில் இருந்துங்க ஒரு 3/4 கிலோமீட்டர் ராமராஜ் காட்டன் துணி கடைக்கு ஒரு 4 கடை தள்ளி இருக்குங்க மேடம்.
ஓகே, மெயின் ரோட்ல தான் இருக்கு.
சிறுவாணி மெயின் ரோட்லயே இருக்கு.
ஓகே, நீங்க எங்கேயுமே போய் தொல்லை வேணாங்க. நீங்க பேரூர் கோயில்ல இருந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல தான் லொகேட் ஆயிருக்கு. ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல
இன்னும் வெளியூர்காரங்களுக்கு சொன்னா ஈசா யோகா மையம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஈசா யோகா மையம் போற வழியில பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் இருக்குங்க. அங்கிருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர்லயே வந்து நம்ம மெயின் ரோட்லயே நம்ம ஷோரூம் இருக்குங்க.
ஓகே, ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். டவுட்ஸ்னா இங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ் இருக்குங்க. ஸோ வாங்க என்னென்ன ஆஃபர்ஸ்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன ஆஃபர்ஸ் பார்க்கலாம்?
சரி, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் காட்டுங்க மேடம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா நம்ம வந்து மரம் தான் யூஸ் பண்றோம்.
ஓகே
மகாகனி மரங்க.
ஓகே.
இது வந்து 500 கிலோ வரைக்கும் வேணாலும் தாங்குங்க.
ஓ,
இது மேட்ரஸோடய சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா வெறும் 7999 மட்டும்தாங்க.
அவ்வளவுதானா?
ஆமா.
ஓ, பரவாயில்லையே.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 5 அடி காட்டுங்க. 5 அடி கட்டில் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, நம்ம பிளைவுட் எல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணிருக்க மாட்டோம்.
ஓகேங்க,
கம்ப்ளீட்டா மகாகனி மரங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 2 பேர் படுத்துக்கலாம். இது செட்டாவே வந்து 16,000 மட்டும்தான் மேட்ரஸோடய சேர்த்து.
பெட்டோடவே. ஓ ஓகே.
அதே கிங் சைஸ் எடுத்தா வெறும் 18,000 மட்டும்தாங்க.
ஓ
அதே 4 அடி கட்டில் எடுத்தா வெறும் 12,000 மட்டும்தான்.
பரவாயில்ல, செம ஆஃபரா இருக்குங்க. நீங்க இந்த மாதிரி காட் எல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இங்க நம்ம ஐகான் ஃபர்னிச்சர் வந்து பாருங்க. அடுத்தது என்ன ஆஃபருங்க சார்?
அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த டேம்ரோ செட்டுங்க மேடம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் செட், 2 சிங்கிள் சீட்ரு, 3 சீட்ரு எல்லாமே சேர்த்து அக்கேசிய மரத்துல செஞ்சு கொடுத்தோம்னா வெறும் 12,999 மட்டும்தாங்க.
ஓகேங்க. ஆ சார் என்ன சொல்றீங்க, அவ்வளவுதானா?
ஆமாங்க மேடம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு ஹெவியா இருந்தாலும் உட்கார்ந்தாலும் எதுவுமே ஆகாது, குழி ஆகாது. இது நீங்க வாங்கி போட்டீங்கன்னா அது பாட்டுக்கு அப்படியே கிடைக்கும்.
ஆ
இதுல வந்து கலரை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க.
ஸோ இந்த மாதிரிங்க கலர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த கலர் கேட்கறீங்களோ நாங்க போட்டு கொடுத்துருவோம்.
ஆனா எவ்வளவு சொன்னீங்க ரேட்டு?
வெறும் 12,999 மட்டும்தாங்க.
செம வர்த்துங்க. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. பட் பிரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்காக மட்டும்தான். சோ மிஸ் பண்ணிடாதீங்க. சார் நெக்ஸ்ட் என்ன ஆஃபருங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா கிரில் சோஃபா மேடம். பாருங்க, இது வந்து கார்விங் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இந்த குஷன் வந்து நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓ, ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆமா, இது போக வந்து கலர் வந்து எது எந்த கலர் கேட்டாலும் நாங்க போட்டு தரோங்க. சிங்கிள் சீட்டு, 3 சீட்டு எல்லாமே சேர்த்து 24,999 மட்டும்தாங்க.
ஓ, உடன் ஃபுல் உடன்லயே.
Full wooden.
Okay. So இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. வாங்க நம்ம உள்ள போய் இன்னும் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நீங்க பாக்குறது இந்த இந்தியன் படத்துல வர சேருங்க. இது நீங்க வந்து நல்லா உட்காந்துக்கலாங்க, நல்லா சாஞ்சு உட்காந்துக்கலாம், நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கும், ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது வைக்கனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், எழுதிக்கலாம், அந்த மாதிரி ப்ராடக்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாக்குறது ரெக்லைனர் சேருங்க. இந்த ரெக்லைனர் வந்து நீங்க வந்து ஒவ்வொரு வீட்லயும் இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல உட்கார்ந்து நீங்க வந்து ஒரு ஸ்விங் பண்ணும்போது நீங்க திருப்பி வந்து நீங்க வந்து குழந்தை பருவத்துக்கு போயிருவீங்க, அந்த ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ நல்ல அருமையான ப்ராடக்ட், ஒவ்வொரு வீட்லயும் இருக்க வேண்டிய ப்ராடக்ட்டுங்க. இதுலயே வந்து கிட்டத்தட்ட 5 டிசைன் வச்சிருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாடி வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம், இதுலயும் ஸ்விங் பண்றதுனால பண்ணிக்கலாங்க. இது அதே மாதிரி தான். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து இப்ப நிறைய நாங்க வந்து சின்ன வயசா இருக்கிறப்ப இருந்தது.
இது அந்த காலத்துல இருந்தது இல்லைங்களா?
இப்போ வந்து ஆமா ஆமா, நீங்க தொட்டிலுக்கு அப்புறம் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்றது இந்த மாதிரி வந்து ஈஸி சேர் தாங்க. இதை நீங்க ஒவ்வொரு வீட்லயும் வாங்கி வச்சிருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு எல்லாம் யாருக்கு தெரியாது இது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இந்த மாதிரி கார்டன் பெஞ்சுங்க.
ஓகேங்க.
டைனிங் டேபிளே வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி உட்டன் டைனிங் டேபிள் கொடுக்குறாங்க.
ஸ்டார்டிங் என்ன ரேட்ல இருந்து இருக்குங்க சார்?
ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு வந்து 18,999 இருக்குங்க.
இருக்கு. ஓகே
அதே மாதிரி இந்த மாதிரி திவானும் தரங்க. இந்த மாதிரி திவான் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 8,000 ரூபாயில இருந்தே இருக்குது.
ஓகே. திவான் எல்லாம்.
ஆமாங்க.
ஓகேங்க.
இந்த மாதிரி ஒரு ரவுண்டு பில்லோ கொடுத்துருவோங்க.
ஓகே.
இப்போ நீங்க பாக்குறது கார்னர் சோஃபாங்க. கார்னர் சோஃபா வந்து பாத்தீங்கன்னா அந்த கார்னர் வந்து நீங்க மெஷர் பண்ணீங்கன்னா இந்த பக்கம் 7 அடி, அந்த பக்கம் 7 அடி இருக்குங்க. பாத்தீங்கன்னா 3 பேர் 6 பேர் தாராளமா உட்காந்துக்கலாம். இது பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா அக்கேசிய மரத்துல செஞ்சோம்னா வெறும் 22,000 மட்டும்தாங்க. உங்களுக்கு அதே வந்து மகாகனிலையும் செஞ்சு தரோம், தேக்கிலையும் செஞ்சு தரோம். கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இதுல எந்த கலர் வேணாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. அதான் மயில் வந்து நீங்க வந்து பாருங்க, இது வந்து கோயில் வேலை செய்யறவங்களை வச்சு நம்ம கார்பெண்டர் அதுலயே வந்து எக்ஸ்பர்ட் வந்து செஞ்சிருக்கிறோம். அது பாருங்க, மயில் வந்து அந்த தலையை தொங்க போட்டு அப்படியே அந்த தோகை பாருங்க, தோகை நல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்துல செஞ்சிருக்கிறோம். பாருங்க, இந்த கார்விங் இந்த கண்ணு கண்ணா இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல விளைஞ்ச ஃபாரஸ்ட்ல விளையிற தேக்குன்னு சொல்லுவாங்க. அந்த தேக்கில் செஞ்சிருக்கோம். அதே சேம் டிசைன் வந்து காலுக்கு கொடுத்துருப்போம். ஸோ இந்த டிசைன் மட்டும் இல்லைங்க, நீங்க எனி டிசைன் கொடுத்தீங்கனாலும் நாங்க செஞ்சு கொடுக்குறதுக்கு தயாரா இருக்குங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஹைட்ராலிக் காட்டுங்க. இப்போ நீங்க வந்து ஃபுல்லா வந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. கம்ப்ளீட்டா ஹைட்ராலிக் பம்ப் இருக்கு. இது ஃபுல்லாவே வந்து ஒரு ரூமா வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எல்லாமே உள்ள போட்டு வச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்துல செஞ்சிருக்கிறோம். பாருங்க எவ்வளவு இதெல்லாம் நெருக்கமான இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வழியில தேக்கில் தான் வரும். அடுத்து குஷன் காட்டுங்க. இப்போ கல்யாணத்துக்குலாம் நீங்க இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கட்டில் வந்து கொடுக்கும்போது பிரம்மாண்டமா இருக்கும். ஸோ இந்த குஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. கம்ப்ளீட்டா இங்க பாருங்க, இந்த கிரைன்ஸ் பாருங்க, அப்படியே இந்த கோல்டன் எல்லோன்னு சொல்லுவாங்க. நிலம்பூர் தேக்கில் மட்டும் இந்த மாதிரி ஒரு அப்படியே வந்து அந்த கிரைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலிஷ் பண்ணோடனே கோல்டன் பிரவுனுக்கு மாறிடும். அப்படியே தங்கத்தை உருக்கி ஊத்துன மாதிரி இருக்கும். பாருங்க, அதே குஷன் வந்து டிசைன் வந்து இங்கேயும் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குறது ரோஸ் வுட் காட்டுங்க. ரோஸ் வுட் பாருங்க, அந்த கிரைன்ஸ் எவ்வளவு நெருக்கமா இருக்குன்னு பாருங்க. இது பாருங்க, ரோஸ் வுட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இங்க பாருங்க, ரோஸ் வுட். ரோஸ் வுட்ல வந்து ரொம்ப உங்களுக்கு வேணும்னா நம்ம வந்து இதுல சோஃபாவும் செஞ்சு தரோங்க. இப்போ நீங்க பாக்குறது வந்து தேக்கு மரத்துலயே செஞ்ச சோஃபா செட்டுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து கிட்டத்தட்ட 15 மாடல் எங்கிட்ட இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹனி பீ அப்படின்னு சொல்லிட்டுங்க, தேன் கூடு மாதிரியே இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரன்னுங்க. ஒரு டயரை வந்து கழட்டி இதுல ஃபிட் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரிங்க. ரன் சோஃபா செட்டு பேர் ரன். இந்த வீல் வந்து எல்லா இதுலயுமே இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிராகன் பாத்தீங்கன்னா ரெண்டு கொம்பு மாதிரி இருக்கும். இந்த ஒரு சிங்கிள் சீட்டை நீங்க தூக்க முடியாதுங்க, நல்ல வெயிட் ஜாஸ்தியா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலையை கட் பண்ணி வச்சா எப்படி இருக்குமோ அதே சேம் டிசைன்ல வந்து கொடுத்துருக்கோம். மேல வந்து ஒரு ரவுண்ட் கொடுத்துருக்குங்க. உட்காரக்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சந்திரமாலான்னு சொல்லிட்டுங்க. ஹேண்டில் பாருங்க எவ்வளவு நல்லா பெண்ட் பண்ணி கொடுத்துருக்குன்னு பாருங்க. அடுத்து இதை இருக்கலே வந்து அருமையான ப்ராடக்ட்டுங்க. இது ரோலக்ஸ்ன்னு சொல்லிட்டுங்க. இது என்னன்னா அந்த ஸ்பைனல் கார்டு டிஸ்லோகேட் ஆயிருங்க, ஸ்பைனல் கார்டு பெயின் இருக்கிறவங்களுக்கு உட்காரும் போது அந்த ஷேப்லயே நம்ம கொடுத்துருக்கோம். உட்காரும் போது நம்ம ஸ்பைன் வந்து இதுல வந்து கம்ப்ளீட்டா நல்லா ரெஸ்ட் ஆகும் பின்னால. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடையோட ஷட்டர் டைப்லயே கொடுத்துருக்கு பாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கத்தோட கை வச்சு எப்படி இருக்குமோ அந்த மாதிரிங்க. தாண்டவம், இந்த மாடல் பேர் வந்து தாண்டவம். குஷன் வந்து நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம். எனக்கு இல்ல இதெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காத்துலயே மிதக்கிற மாதிரி வேணும் எனக்கு சோஃபா அப்படின்னா ஃபுல்லா ஃபுல் ரெக்ரான் போட்டு பண்ணிருக்குங்க. நல்லா ரொம்ப சாஃப்டா இருக்கும். அடுத்து வந்து இது வந்து ரெக்லைனருங்க. ரெக்லைனர்ல வந்து நம்ம வந்து கலர் உங்களுக்கு கலர் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி தரலாங்க. இது கிறிஸ்மஸ் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா வெறும் 90,000 இந்த ஃபுல் செட் தரங்க. ரெண்டு சிங்கிள் சீட்ல வந்து பாத்தீங்கன்னா ரெக்லைனர் வந்து வச்சிருக்கோம். கலர் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இது ஆர்டிபிஷியல் லெதருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்கரத்தை கட் பண்ணி வச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. குஷன் வந்து நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சிட் அவுட் பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. நீங்க சிட் அவுட்ல போடுறதுக்குள்ள இந்த மாதிரி டைப்ல நம்ம கிட்ட இருக்கு. இதுல அகேசியால வந்து ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 18,000 ரூபா தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டா வேணும் அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி லெக் வந்து ஹைட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கலரும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் நீங்க. அடுத்து யானை கொம்பு வந்துங்க, யானை தந்தம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஹேண்டில் கொடுத்துருக்கோம் வித்தவுட் குஷன் மாடல். அடுத்து தண்ணி தொட்டி இருக்கு இல்லைங்களா, தண்ணி தொட்டி மாதிரியே இருக்கும், ஸ்பேசியஸா இருக்கும். நீங்க உட்காரக்கு வந்து ரொம்ப ஸ்பேசியஸா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது குஷன் டைப்புங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சோஃபா கம்பெட்டுங்க. ரெண்டு பேர் தாராளமா படுத்து வைக்கலாங்க. அகலம் வந்து 7.5 அடி இருக்கும். படுத்துட்டு நம்ம வந்து எடுத்து உள்ள தள்ளிக்கலாங்க, மறுபடியும் இழுத்து பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் கலரை நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரலாங்க. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலேயே ரெக்லைனர் சோஃபாங்க. உங்களுக்கு ஹேண்டில் பாருங்க, நல்லா வந்து பாலிஷ் சைனிங்காக கொடுத்துருப்போம். இல்லை கலர் நீங்கள் வந்து ஒரு 4-5 கலர் இருக்கு நம்மகிட்ட. பார்த்தீங்கன்னா பாடி எப்படி நல்லா ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒவ்வொரு வீட்லையும் இருக்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் வெளியே போயிட்டு வரும்போதுங்க உங்களுக்கு இதில் வந்து படுக்கும்போது உட்காரும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. நார்மல் சோஃபாவோட ஒரு சிங்கிள் சீட்டு மட்டும் இருந்தால் போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரெக்ரானுங்க. இது ஃபுல்லாக வந்து ரெக்ரானில் போட்டிருப்போம். இது வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வெறும் 38,000 ரூபாய்க்கு தரங்க. செட்டு, ஃபுல் செட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரதம் மாடலுங்க. ஒரு அன்னப்பறவை வந்து மேலே வந்து அன்னப்பறவை இருக்குங்க. இங்கே வந்து ஒரு சக்கரை மாதிரி இருக்கும், அப்படியே தோகை விரிச்ச மாதிரி இருக்குங்க. ஸோ இது வந்து ரதம் சோஃபாங்க. குஷன் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்து மயில் பாருங்க, மயில் வந்து அப்படியே தோகை விரிச்ச மாதிரியே இருக்கும். இது மயில் சோஃபா. குஷன் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சோஃபா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து அப்படியே உதிக்கிற மாதிரியே இருக்கும். அடுத்து கம்பிங்க, கம்பி மாடல். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அக்கேசியா மரத்தில் வெறும் 22,000 தரங்க. ஃபுல் செட்டு, 3 சீட்டு 2 சிங்கிள் சீட்டு சேர்த்தியே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 22,000 மட்டும்தான். குஷன் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்து இது மகாகனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வந்து கொடுங்க, வெறும் 22,000 ரூபா தான். குஷன் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்க, அந்த மாடல் இருக்குது, இந்த மாடல் இருக்குது, உங்களுக்கு எது வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். அது கம்ப்ளீட்டாக ஒரு வட்ட வடிவமாக இருக்கும், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். 2 சிங்கிள் சீட்டு, ஒரு 3 சீட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, இந்த சோஃபா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து இது வந்து கொட்டான்னு சொல்லுவாங்க. இது கம்ப்ளீட்டாக வந்து உட்டு போட்டிருப்போம். நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும் உட்கார்றதுக்கு. அடுத்து டைட்டானிக்குங்க, கடிகாரத்தோட முள்ளு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ரைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரை மாதிரி இருக்குங்க, சக்கரை மாதிரி கொடுத்துருப்போம். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஷட்டர் டைப் தான், ஷட்டர் டைப் தான். உங்களுக்கு வந்து கீழே மட்டும் குஷன் கொடுத்துருப்போம். இதுக்கு நல்லா ஸ்பைன் வந்து நல்லா ரெஸ்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன் வாழை வந்து கட் பண்ணி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாடலுங்க. இது மீன்வால் சோஃபாங்க. கட்டில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பாருங்க, உங்க டிசைன் பாருங்க. ஒரு உருளையை வந்து கட் பண்ணி போட்ட மாதிரி வச்சிருப்போம். அடுத்து ஒரு ஆட்டின்ல வந்து இலைய வரைஞ்சி வச்ச மாதிரி வச்சிருப்போம். அடுத்து இது பலூன் காட்டுங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல கேட்டலாக் அனுப்புறோம். உங்களுக்கு வேணுங்க மாதிரி டிசைன் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரலாம். இது வந்து அப்பார்ட்மெண்ட் காட்டுங்க. பலகை வந்து ரெண்டா பிரிச்சிருவோம். 4 அடி 4 அடி, 3 அடி 3 அடி பிரிச்சிருவோம். ஸோ அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக நீங்க வந்து லிஃப்ட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இது மொபைல் பாக்ஸ் வித் சிஎன்சி மாடலுங்க. இது mobile box with CNC model தான். ஸோ இதெல்லாம் தேக்கு மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்லாம் உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் 5 அடினா 25,000, 6 அடினா உங்களுக்கு 28,000லேருந்து இருக்குங்க. இதெல்லாம் ஸ்பிளிட் காட்டுங்க, அப்பார்ட்மெண்ட் காட்டு. அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஒரு 10ஆம் அடி 14ஆம் அடினா பலகை வந்து 3 அடி 3 அடியே பிரிச்சுருவோம். ஸோ இப்போ இந்த கட்டில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்விங் டிசைன் சொல்லுவாங்க. ஸோ இந்த பால்ஸ் எல்லாம் வச்ச மாதிரி இருக்கும். பாகுபலி மாடலுங்க இது. மொபைல் பாக்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டின் வந்து கட் பண்ணி கார்விங் பண்ணியிருப்போம். Again mobile box. அடுத்து ருத்ராட்சம் கட்டிலுங்க. ருத்ராட்ச கொட்டையை வந்து அப்படியே சென்டரில் வச்சு அப்படியே பெண்ட் பண்ணி கொடுத்துருக்க பாருங்க. நல்லா எவ்வளோ திக்னஸ் இருக்குன்னு பாருங்க. அடுத்து வந்து இந்த கார்விங் பாருங்க, நல்லா டிசைன் நல்லா இருக்கும். அடுத்து அகைன் வந்து இது அப்பார்ட்மெண்ட் காட்டு தான். இது பழைய வந்து ரெண்டா பிரிச்சிருப்போம். அது பாருங்க, ஒரு மிரரை, ட்ரெஸ்ஸிங் மிரரை வச்ச மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
மொபைல் பாக்ஸுங்க. சூரியன் வந்து உதிக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு அண்ணாச்சி பழத்தை வெட்டி வச்ச மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் நீங்க ஃபோன் பண்ணுங்க. இது போக ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு நம்மகிட்ட. அடுத்து நியூ இயருக்குங்க. நியூ இயருக்கு பாருங்க, இந்த ப்ளூ கலர் பாக்கெட் ஸ்ப்ரிங் வச்சதுங்க. உங்களுக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் பொண்ணு யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 35,000 தரங்க. சேலஞ்சுங்க, யாருனாலையும் கொடுக்க முடியாது. ரெண்டு செட் இருக்குதுங்க, வெறும் 35,000 ரூபா தான். இது பாருங்க, ரொம்ப பிரீமியமான சோஃபாங்க. இது வந்து நீங்க வந்து ஒரு கார்ல வந்து நல்ல பிரீமியம் BMW அந்த மாதிரி கார்ல இருக்கிற மாதிரி அதே சேம் தேக்கு மரத்துலயும் நம்ம ஃபுல்லா வந்து ஃப்ரேம் கொடுத்துருக்கோம். உள்ள ஃபுல்லாவே தேக்கு மரம் தாங்க. உங்களுக்கு வந்து உள்ள வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம். நீங்க உட்காரும்போது கார்ல உட்காந்துட்டு போனா என்ன ஃபீல் இருக்குமோ, ஒரு பெரிய ஒரு BMW ஆடி கார்ல உட்காந்துட்டு போனா என்ன ஃபீல் இருக்கும், அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் வந்து போட்டிருக்குங்க. உள்ள நல்லா ஸ்ப்ரிங் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த டென்சிட்டி, ஃபோம் டென்சிட்டியில் வந்து ரொம்ப ஹை லெவலுங்க. ஸோ இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து செட் வேணாலும் பண்ணி தரோம். 3+1+1 வேணாலும் பண்ணி தரேங்க. கார்னர் வேணாலும் பண்ணி தரோம். நீங்க ஃபோன் பண்ணுங்க. இப்போ நீங்க பாக்குறது டைனிங் டேபிளுங்க. டைனிங் டேபிள் வந்து பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்விங், இந்த லெக் பாருங்க எவ்வளவு நல்லா பெண்டா கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 சீட்ரு, 6 சீட்ரு, 8 சீட்ரு என்ன மாடல் வேணாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 6 சீட்டுங்க. 6 சீட்ரு இது ஒரு பெஞ்ச் கொடுத்துருக்கோம். இது வந்து பெஞ்ச் உள்ள தள்ளி இருக்கும். பெஞ்ச் வந்து உள்ள இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 சீட்ரு ப்ளஸ் வந்து ஒரு பெஞ்சு அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி மகாகனியில் வந்து பாருங்க, இதெல்லாம் வந்து கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 23,000 மட்டும்தாங்க. 4 சீட்ரு ஓவல் ஷேப்புங்க. அடுத்து அந்த ஓவல் ஷேப் அதில் உள்ள இருந்துச்சுங்க. இது பாருங்க, இது வெளியே இருக்கு. ஸோ அந்த பெண்டு டைப்ல வந்து சேர் இருக்கும், கீழே குஷன் இருக்கும். வெறும் 23,000 மட்டும்தான். உங்களுக்கு வந்து 5க்கு 3 ஓவல் ஷேப்ல வந்துடும். ஒரு பெரிய பிளாக் கலர் கிளாஸுங்க, ஃப்ரேம், 4 சேர் எல்லாமே வந்துடும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டைனிங் டேபிள் வெறும் 18,999 ஸ்டார்ட் ஆகுது. அக்கேசியால 5க்கு 3ங்க, 4 சீட்டுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆஃபர் நீங்க எங்கேயுமே கிடைக்காதுங்க. 18,999 மட்டும்தாங்க. 4 சேருங்க, 5க்கு 3 டேபிள், மேலே வந்து 12 கிளாஸுங்க. ஸோ டிசைன் வந்து யூனிக். உங்களுக்கு வந்து என்ன டிசைன் வேணா பண்ணிக்கலாங்க. இதுல தேக்கு மரத்தில் வேணாலும் பண்ணி தரேங்க. இது பாருங்க, இது ஒரு பலகை மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உடன் டாப், உடன் டாப்ல கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, உங்களுக்கு உள்ள வந்து பெபிள்ஸ் வந்து போட்டுக்கலாங்க. பெபிள்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செக்குடு டிசைன் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஓவல் பாருங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 3, 8க்கு 3, 5க்கு 3, 5க்கு 4, 6க்கு 4. ஸோ என்ன டிசைன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பார்க்கறதுக்கு வந்து 5 அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாருங்க. சார்ஜரோட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளக் பாயிண்டோட உள்ள வந்து LED light இருக்குதுங்க, சுவிட்ச் இருக்கு. ஸோ நல்லா ஹெவியாக இருக்கும். ஃபாரஸ்ட்ல வந்து விளைஞ்ச தேக்கு மரத்தில். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சீசனிங் பண்ண மரம் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த ஷார்ப் வந்து பாருங்க, ஷார்ப் எட்ஜஸ் கிடையாது. உங்களுக்கு வந்து எல்லாம் முழுக்குன்னு தான் இருக்கும். ஸோ குழந்தை யாராவது ஏறினாலும் இறங்கினாலும் அடிப்படாது. ஸோ பாருங்க, கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஸோ நிறைய இருக்கு. நீங்க ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன டிசைன் வேணா நம்ம வந்து செஞ்சு கொடுக்க தயாரா இருக்கும். ஆஃபர் கட்டில் எப்பவுமே ரெடியாக இருக்கும். ஸ்டாக் எப்போயும் ஒரு 50-60 கட்டில் எப்பவுமே ரெடியாக இருக்கும். ஃபோன் பண்ணுங்க. இந்த மாதிரி பூஜா செல்ஃப் வேணாலும் பூஜா பாருங்க. பாருங்க, விநாயகர் அந்த 2 டபுள் விநாயகர் டோர்ல இருப்பாருங்க. இந்த மாதிரி சிஎன்சி டிசைன் ஓம் போட்டது. ஸோ இந்த மாதிரி பூஜா ஸ்டாண்ட் எனி கஸ்டமைஸ் வேணாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பாருங்க, சிஎன்சியில் வந்து பண்ணியிருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாருங்க, வந்து தேக்கு மரத்துலையும் இருக்குங்க, மகாகனி மரத்துலையும் இருக்கு, கம்பர்ஸ் வுட்லையும் இருக்கு. ஸோ எதுல வேணாலும் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா தேக்கு மரத்துலேயே செஞ்ச அலமாரிங்க. கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துல செஞ்சிருப்போம். பாருங்க, கலெக்ஷன்ஸ் பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மேலே குமிழ் மாதிரி இருக்கும், இப்போ 4 டோர் இருக்கும் பாருங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிஎன்சி டிசைனில் கொடுத்துருப்போம். இது எல்லாமே சிஎன்சி டிசைனில் கொடுத்துருப்போம். ஸோ இந்த அலமாரியெல்லாம் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கும்போது மகாலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்பவுமே வந்து குடியிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ இதெல்லாம் நம்ம 300-400 வருஷம் ஆனாலும் எதுவுமே ஆகாது, அது பாட்டுக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து பாலிஷ் மட்டும் நீங்கள் வந்து பாலிஷ் பண்ணால் போதும். அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண காம்போங்க. கல்யாண காம்போ நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரி 3 லட்சம் 4 லட்சம் நீங்கள் கவலையப்படாதீங்க. நம்ம ஐகான் ஃபர்னிச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி மரக்கட்டில், தேக்கு மரக்கட்டிலுங்க. நான் சொல்றது எல்லாமே தேக்கு மரத்தில் செஞ்சது. தேக்கு மரத்தில் மரக்கட்டில் ஒன்றுங்க. இந்த மாதிரி வந்து 4 ஃபீட் உள்ள அலமாரி ஒன்றுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா செட்டுங்க, தேக்கு மரத்தில் 3 சீட்டு 2 சிங்கிள் சீட்டுங்க. அது போக வந்து டைனிங் டேபிள் 4 பேர் உட்காந்து சாப்பிடக்கூடிய டைனிங் 5க்கு 3 டைனிங் டேபிள், ஒரு டீபாய், இது எல்லாமே சேர்த்து வெறும் 1,25,000 மட்டும்தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, அது டீட்டெயில் வந்து நான் வந்து உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து குளிர்காலங்க. இப்போ வந்து மேட்ரஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது வந்து தரையில் படுக்கிறதோ ஒரு குளிர் பாடியில் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மேட்ரஸில் படுக்கும்போது நல்லா வந்து வெது வெதுப்பாக வேணும்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் 5 அடி மேட்ரஸ் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 11,000 மட்டும்தாங்க. 6 அடி வந்து 13,000 மட்டும்தாங்க. அது போக உங்களுக்கு விலை கம்மியிலேயும் மேட்ரஸ் இருக்குது. பட் எங்களோட ரெக்கமெண்டேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மெமரி டாப் போடுங்க. ரீபோஸ்னு ஒரு பிராண்ட் இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. நம்ம கிட்ட தான் வாங்கணும், நீங்கள் எங்கே வேணால் வாங்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படுக்கும்போது மல்லிகைப்பூ மேலே படுத்த எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மேட்ரஸுங்க. மெமரி டாப் 5 இன்ச்சு பியுங்க, 1 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா மெமரி டாப் கொடுக்குறோம். குல்ட்டு உங்களுக்கு வந்து அந்த கம்ஃபர்ட் வந்து you have to ஃபீலுங்க. So அதில் 5 அடி இருக்குது, 6 அடி இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி லேட்டெக்ஸ், இந்த மாதிரி லேட்டெக்ஸ் மேட்ரஸ் வந்து யூஸ் பண்ணும்போது என்னன்னா முதுகு வலி வராதுங்க. உங்கள் ஸ்பைனல் கார்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எந்த டாக்டர் கிட்ட போனாலும் சரிங்க, இந்த மாதிரி ஆர்த்தோ மேட்ரஸ்ல தான் படுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ 4 இன்ச் ஆர்த்தோ கொடுத்துருங்க, 2 இன்ச் லேட்டெக்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயருக்கு நாங்கள் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 5 அடி வெறும் 20,000 ரூபாங்க, 6 அடி வெறும் 25,000 ரூபாய்க்கு நாங்கள் தரோங்க. ஸோ இதில் 3 ஃபீட் 4 ஃபீட்டு எது வேணாலும் நம்ம நீங்கள் கேளுங்க. ஸோ மேட்ரஸ் பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உள்ள என்ன இருக்குன்னு தெரியாமல் தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெர்மாக்கோல் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் மெட்டீரியல் வச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப கெடுதலானது. ஸோ விளக்கமீன் தயவு செஞ்சு எந்த கடையிலுமே கேட்காதீங்க. உள்ள என்ன இருக்குன்னு கேளுங்க, உங்களுக்கு என்ன ஸ்பெக் வேணும்னு கேளுங்க. இல்லையா இப்போ எங்க மாதிரி நிறைய வியாபாரிகள் வந்து ஒரு ரொம்ப அனுபவமிக்க வியாபாரிகள் இருப்பாங்க, நீங்க அவங்க கிட்ட போய் கேளுங்க. ஸோ உங்களோட பிரச்சனை என்னன்னு சொன்னாதான் அவங்க கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏஸ் அ மர்ச்சன்ட் வந்து இருக்கிறத வந்து தள்ளி வரக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ மேட்ரஸ் விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நல்ல மேட்ரஸ்ல படுத்துவங்க. அதை பத்தி ஃபுல் டீட்டெயில் ஃபோன் பண்ணுங்க.
நம்ம ஐகான் ஃபர்னிச்சர்ல நீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குவாலிட்டி செமையா இருக்குங்க. நீங்க வந்தீங்க அப்படின்னா அந்த குவாலிட்டி தான் பார்ப்பீங்க. ரேட் அடுத்த பட்சம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த குவாலிட்டிக்கு ரேட்டு கம்மியாவே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு டெலிவரி ஆப்ஷனும் இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.